இந்திய நாட்டுக்கு எந்த ஒரு வெளிவுகார கொள்கை இருந்தது அந்த கொள்கையை புதைத்தவர் யார் நரேந்திர என்று அவர் கட்டளை இந்திய தேசம் கொஞ்சம் கொஞ்சமாக கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த பார்க்கிறது இங்க இருக்கிற நரேந்திர மோடி என்ன செய்கிறார் இதற்கு என்ன எதிர்ப்பு செய்ய தெரிவிக்கிறார் இந்த தேசத்தினுடைய இந்த தொழிலை தொழில் நிறுவனங்களை தொழிலாளர்களை காப்பாற்றுவதற்கு இவர் என்ன செய்ய போகிறார் என்பதுதான் இன்றைக்கு நம் முன்னால் இருக்கிற கேள்வி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நூற்றாண்டில் என்று கொண்டிருக்கிறோம் அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாம் நூறு ஆண்டுகளில் கம்யூனிஸ்டுகள் என்ன செய்தார்கள் என்று கேட்கிறார்கள் இந்தியாவுக்கு ஒரு ஆபத்து வந்திருக்கிறது அமெரிக்காவால் மிகப்பெரிய கொடூரமான சுங்கவரி விதிப்பால் எனவே இங்க இருக்கிற பெரிய ஆழ்ந்த கட்சிகள் ஆளுகிற கட்சிகள் ஆழத்துடிக்கும் கட்சிகள் எல்லாம் இந்த ஆபத்தை உணர்ந்து உடனடியாக களத்தில் இறங்கி எந்த போராட்டத்தையும் எதிர்ப்பையும் காட்டுவதற்கு முன்பாக செங்கோடு ஏந்தி இடதுசாரி இயக்கத்தின் தோழர்கள் நாடு முழுவதும் இந்த தேசத்தை காப்பதற்காக ஒன்று கூடியிருக்கிறோம் நூறு ஆண்டுகளாக இந்தியா என்று ஒரு நாடு இருக்கிறது இங்கே தொழிலாளர்கள் இருக்கிறார்கள் இங்கே மக்கள் சுதந்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு இந்த இடதுசாரிகளினுடைய இந்த போராட்டமும் இடதுசாரி தான் காரணம் என்ற பெருமிதத்தோடு சில செய்திகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டு விளைவிடலாம் என்று எண்ணுகிறேன் அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் இரண்டாவது முறையாக அதிபர் பொறுப்பேற்றிருக்கிறார் அமெரிக்காவை பொறுத்தவரை இரண்டு முறைதான் ஒருவர் அதிபராக வர முடியும் இது ஒரு வண்ணராட்சி முறை அல்ல நீண்ட காலமாக அவர் தான் இருப்பார் என்பதற்கு அவருக்கும் நாட்கள் நெருங்கி கொண்டிருக்கிறது அமெரிக்காவுடைய அதிபராக அவர் விலகி விடுவார் எனவே உலக நாட்டுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிற உலக நாட்டினுடைய உலக அமைதிக்கு அச்சுறுத்தலாக இருக்கிற உலக நாட்டுக்கே விரோதியாக செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த ட்ரம்புக்கு ரொம்ப நெருக்கமானவர் என்று பார்த்தால் நம்ம நாட்டினுடைய வீரம் சரி இந்த ஐம்பத்தி மார்புன்ற மோடி மோடியும் ட்ரம்பு ரொம்ப நெருக்கமானவர்கள் எனவே இந்த மோடி தன் சொந்த நாட்டு மக்கள் மீது இந்த தொழிலாளர்கள் மீது தொழிலின் மீது பல்வேறு விதமான தாக்குதலை இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு தொடுத்தார் எனவே அவர் முதலில் தொடுத்தது பண மதிப்பிழப்பு நடவடிக்கை என்கிற பெயரிலே பல்வேறு விதமான தொழில் நிறுவனங்களும் தொழிலாளர்களும் தொழிற்சாலைகளும் பாதிக்கப்பட்டது அதற்கு பிறகு அவருடைய நடவடிக்கை ஜிஎஸ்டி வரி ஜிஎஸ்டி வரி கொண்டு வந்து பெரு நிறுவனங்கள் மட்டுமல்ல சாதாரண குடிசைத் தொழில் உட்பட அங்கே சிறப்பாக அவங்க தொழில் நடத்த முடியவில்லை மிகப்பெரிய நெருக்கடியை தேசம் சந்தித்தது பல்வேறு விதமான தொழில் நிறுவனங்கள் இழுத்து மூடப்பட்டது இது அல்ல மோடியால் அதற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி கொரோனா காலத்தில் நாம் சந்தித்தோம் எனவே இப்படிப்பட்ட நெருக்கடிகள் எல்லாம் கடந்து மீண்டும் உயிர்ப்பித்து வருகிற போது மோடியினுடைய நெருக்கமான நண்பர் இந்த ட்ரம்ப் ஒரு மிகப்பெரிய கொடுமமான ஒரு வரி வரிகரிப்பை கொண்டு வருகிறார் சுங்கு வரியை இதுல என்ன பெரிய கொடுமை என்று சொன்னால் மோடியை பார்த்து ட்ரம்ப் சொல்லுகிறார் நான் மகிழ்ச்சியாக இல்லை என்பது மோடிக்கு தெரியுமா என்னை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார் அதை தாண்டி அதுதான் பெரிய கொடுமை நீங்கள் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது ஒருவேளை மீண்டும் வாங்கினால் என்ன விளைவு வரும் என்பதை நீங்கள் சொல்ல முடியாது என்று இந்தியாவை இந்திய தேசத்தை உலகத்திலே இரண்டாவது ஒரு மக்கள் தொகையை கொண்ட ஒரு நாட்டை பார்த்து இந்தியாவிலே மிகப்பெரிய ஜனநாயக பாராளுமன்றம் நாடாளுமன்ற இருக்கிற ஒரு ஜனநாயக நாட்டினுடைய தலைவரை பார்த்து பிரதமரை பார்த்து அவர் என்ன சொல்கிறார் மீண்டும் கச்சா எண்ணெய் வாங்கினால் என்ன விளைவு வரும் என்பதை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும் சந்திக்க வேண்டும் என்று மிரட்டுகிறார் இங்கே இந்த ஐம்பத்தாறு இஞ்சி கொண்ட மாறு கொண்ட மோடி இந்திய நாட்டிலேயே மிகப்பெரிய வீரம் சிறந்த பிரதமர் இவர்தான் என்று பிஜேபி காரர்களும் சம்பரி கூட்டங்களோடு கூட்டங்களும் விறுத்துகிற இந்த மோடி வாய் மோடி மவுனமாக இருக்கிறார் அதற்கு எந்த எதிர்ப்பு குரலும் எழுப்பவில்லை ஆனால் மோடி பிரதம அமைச்சர் ஒன்றிய அமைச்சர் மோடியை மோடியை சவால் என்கிற அடிப்படையில் தான் ட்ரம்ப்பை இடதுசாரிகள் நாங்கள் கண்டிக்கிறோம் ஆனால் இந்த ட்ரம்பை பார்த்து நாம் கேட்கிறோம் பக்கத்தில் இருக்கிற சீனாவை பார்த்து நமக்கு அருகில் இருக்கிற சீனா நாட்டை பார்த்து இந்த ட்ரம்ப்பால் இது போன்ற வார்த்தையை சொல்ல முடியுமா சொல்லுவதற்கு இந்த ட்ரம்புக்கு திராடி இருக்கிறதா தெம்பு இருக்கிறதா அப்படி சொன்னாலும் அந்த நாடுதான் பார்த்து கொண்டிருக்குமா ஏன் பக்கத்தில் இருக்கிற ரஷ்யாவை பல்வேறு விரட்டி பார்க்கிறது ரஷ்யாவின் மாறுபாடுகள் ரஷ்யாவை பார்த்து இந்த ட்ரம்பால் போன்ற விரட்டலை தொடுக்க முடியுமா விடுக்க முடியுமா என்று பார்த்தால் இல்லை அவர்களை பார்த்து அஞ்சுகிறார் நடுங்குகிறார் பயப்படுகிறார் ஆனால் இவ்வளவு பெரிய இந்திய நாட்டை இவ்வளவு பெரிய மக்கள் தொகை கொண்ட நாட்டை இன்றைக்கு வளர்ந்து வருகிற இந்திய தேசத்தை பார்த்து ட்ரம் முடிகிறது என்று சொன்னார் யார் காரணம் என்ன காரணம் இந்திய நாட்டுக்கு எந்த ஒரு வெளிவுகார கொள்கை இருந்தது அந்த கொள்கையை குழிதோண்டி புதைத்தவர் யார் நரேந்திர மோடி சங்கோட்டம் பாசிச அரசு விதைத்தரை அறுவடை செய்கிறார்கள் எனவே ட்ரம்போடு கட்டி தெளிவி உறவாடிய இந்த நரேந்திர மோடி இன்றைக்கு எதையும் பேசுவதற்கு தயாராக இல்லை அது மட்டுமில்லை நண்பர்களே தோழர்களே விடம் கச்சா எண்ணெய் வாங்க கூடாது என்று அவர் கட்டளை ஓட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த பார்க்கிறது இதுதான் பயத்தினுடைய வழிபாடு கொஞ்சமாக குறைக்கிறார்கள் இன்னும் செய்யக்கூடாது என்று சொல்லுகிறார் அது மட்டுமல்ல நான் சொல்லுவதை கேட்கவில்லை என்பதற்காக கடந்த ஆகஸ்ட் ஏழாம் தேதி இருபத்தைந்து சதவிகிதம் வரி விதிப்பு அதற்கு பிறகு இருபத்தி ஏழாம் தேதி மீண்டும் தண்டனை வரி உனக்கு இருபத்தி ஐந்து சதவிகிதம் கூடுதலாக இந்த ஐம்பது சதவிகிதம் வரியே தாங்க முடியவில்லை மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் நம்மால் சொல்வதற்கு கூட மைக்கில் பேசுவதற்கு கூட கூச்சமாக இருக்கிறது எங்கேயும் கேட்க முடியவில்லை சின்ன குழந்தைகள் கூட விளையாட்டுக்கு கூட இப்படி போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தாது ஐநூறு சதவிகிதம் வரி விதிப்பேன் நீங்கள் மீண்டும் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கினால் ஐநூறு சதவிகிதம் வரி விதிப்பேன் என்று ஒரு நாடு ஒரு நாட்டின் மீது சொல்ல முடிகிறது என்று பார்த்தால் நம்மால் கற்பனை செய்ய முடியவில்லை எனவே அப்படி ஒருவேளை வரி விதித்தார் என்னென்ன தொழில்கள் எல்லாம் பாதிக்கப்படும் இந்திய தேசத்தில் என்ன விதமான நெருக்கடிகள் வரும் என்று பார்க்கிற போது தீக்கோடர்கள் தொடர்ந்து எழுதுகிறார்கள் இடதுசாரி இயக்கத்தினுடைய எல்லா கொண்டிருக்கிறோம் பார்க்கிற போது படிக்கிற போது பதறுகிறது இந்த தேசம் எங்கே போகிறது இந்த தேசத்தை தொழிலாளர்களை எப்படி காப்பாற்ற போகிறோம் என்ற அச்சம் நம்மை போன்றவர்களுக்கும் கவி கொண்டிருக்கிறது இன்றைக்கு பத்து தொழில் நகரங்களிலே இடதுசாரிகள் போராட்டம் நடத்துகிறோம் இந்த பத்தி தொழில் நகரம் எது என்று பார்த்தால் கோயம்புத்தூர் ஒரு தொழில் நகரம் அங்கே பம்பு வாழ்வு எந்திரங்கள் என்று மிகப்பெரிய அளவிலே ஏற்றுமதியாகிற தொழில்களை அங்கே செய்கிறார்கள் எண்ணூறுக்கு மேற்பட்ட இந்த பம்பு வாழ்வு தயாரிக்கிற சிறு நிறுவனங்கள் எண்ணூறு நிறுவனங்கள் கோவையில் இருக்கிறதா எண்ணூறு நிறுவனங்களிலே மூன்று லட்சம் தொழிலாளர்கள் வேலை செய்கிறார்கள் எனவே மூன்று லட்சம் தொழிலாளி பாதிக்கப்படுகிறார் எண்ணூறுக்கு மேற்பட்ட சிறு நிறுவனங்கள் பாதிக்கப்படுகிறது பக்கத்திலே திருப்பூர் குரியவர்களே இந்த தேசத்திலே விவசாயம் வைத்து போனது விவசாய கூலி தொழிலாளர்களுக்கு வேலை இல்லை விவசாயத்தை மண்ணை நம்பி வாழ்ந்தவர்கள் எல்லாம் அந்த எல்லாம் ஓடி வருகிற புகலிடமாக திருப்பூர் இருந்தது திருப்பூர் எல்லாருக்கும் உளவணித்தது வேலை அளித்தது புகலிடமாக தங்குவதற்கு இடம் கொடுத்தது ஆனால் அந்த திருப்பூர் இன்றைக்கு மிகப்பெரிய நெருக்கடியில் சிக்கி நிற்கிறது திருப்பூரிலே பார்த்தீர்களே ஆனால் பின்னலாடை ஆச்சரியமாக இருக்கிறது இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி ஆகிற பின்னல் உற்பத்தியில் அறுபத்தி எட்டு சதவிகிதம் திருப்பூரில் இருந்து போகிறது படுக்கை பின்னரே தொண்ணூறு சதவிகிதம் திருப்பூரில் இருந்து போகிறது புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் பல்வேறு மாநிலங்களில் இருந்து மூலரையில் இருந்து நாலு லட்சம் பேர் வேலை செய்கிறான் பணி செய்கிறான் வாழ்ந்து வருகிறான் எனவே பனிரெண்டு லட்சம் தொழிலாளர்களுக்கு இருக்கிறார்கள் அதோடு இன்னும் ஆச்சரியம் பண்ணவென்றால் ஏற்றுமதிக்கான சின்ன சின்ன நிறுவனங்கள் முதலீடுகள் போட்டு சின்ன சின்ன நிறுவனங்கள் இரண்டாயிரத்தி ஐநூறு சிறு நிறுவனங்கள் இருக்கிறது ஏற்றுமதிக்கான நிறுவனங்கள் என்றால் இருபதாயிரம் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது எனவே அப்படிப்பட்ட பனிரெண்டு லட்சம் தொழிலாளர்களுடைய வாழ்க்கை இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது கிராமப்புறத்தில் இருந்து அங்கே நகர்புறத்தை நோக்கி திருப்பூரை நோக்கி ஓடி வந்த இளைஞர்களும் குடும்பங்களும் மீண்டும் கிராமத்தை நோக்கி நகர்கிறது வீட்டுக்கு ஆராய்வு கொடுக்க முடியவில்லை வேலை இல்லை வருவாரம் இல்லை குழந்தைகளுக்கு கல்வி இல்லை நூல்கடனை பெற்று அந்த கரணில் இருந்து வீழ முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் பக்கத்தில் ஈரோடு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது இடதுசாரிகளுடைய போராட்டம் நூற்பாவை ஜவுளி தொழில் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது சேலத்திலே நெசவு தொழில் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது இன்னைக்கு இன்னொரு தோல் உற்பத்தி ஏற்றுமதியிலே இந்தியாவிலேயே நாற்பது சதவீதம் ஏற்றுமதி நம் இருந்து போகிறது எனவே அந்த பகுதியில் இருக்கிற கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் அங்கு பணி செய்கிற தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் தொழில் நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது சென்னை நகரம் வாகனங்களுடைய உதிரி பாகங்கள் தயாரிக்கிற பல்வேறு தொழிற்சாலைகளுக்கு இருக்கிறது இங்கே பல லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் இங்கே பிழைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டு உழைத்துக் கொண்டிருக்கார்கள் அவருடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கிறது ஏற்றுமதிக்கார பொருள்கள் எல்லாம் கண்டையரெல்லாம் எல்லாம் சென்னையிலே தூத்துக்குடை துறைமுகத்திலே தேங்கி கிடக்கிறது இந்திய தேசம் சம்பித்திருக்கிறது தட்டி புத்தி கொஞ்சம் கொஞ்சமாக உயிர் பிழைத்திருக்கிற வேளாண் வேளாண் துறையும் மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்கு உள்ளாகிறது என்ன இருக்கிறது இங்கிருந்து பருப்பு ஏற்றுமதியாகிறது ஏற்றுபதி செய்ய முடியவில்லை பழங்களை தேங்கி கிடக்கிறது சர்க்கரை தொழில்துறை சிறு நிறுவனங்கள் என்று இந்த இந்திய நாடு மிகப்பெரிய அளவில பாதிப்புக்கு உள்ளாகிறது தமிழ்நாடு என்னவாகும் என்ற கவலை தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கும் நமக்கும் நிச்சயமாக இருக்கிறது தமிழ்நாட்டினுடைய தொழில்களை சிறு தொழில்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு தொழிலாளர்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இடதுசாரிகளுக்கு நமக்கு இருக்கிறது இன்றைக்கு நாம் எனவே இந்த வரி விதிப்பு நடைமுறைக்கு வந்து முன்பாக மோடி அரசியலாவது எதிர்விளையாற்ற வேண்டும் நாம் டிரம்பை கண்டிப்பது எதிராக குரல் கொடுப்பதெல்லாம் சரிதான் நிச்சயமாக நாம எந்த தர விஷயத்திலும் சர்வதேச அளவில் கம்யூனிஸ்டுகள் எந்த சர்வாதிகாரத்தையும் பாசிசத்தையும் வேடிக்கை பார்த்து கைகட்டி கொண்டிருப்பவர்கள் அல்ல எதிர்த்து போராடுபவர்கள் எதிர்த்து மொழியடிப்பவர்கள் என்ற வரலாற்று பின்னணியோடு அதை பார்ப்போம் ஆனால் இங்க இருக்கிற நரேந்திர மோடி என்ன செய்கிறார் இதற்கு என்ன எதிர்ப்பு தெரிவிக்கிறார் இந்த தேசத்தினுடைய இந்த தொழிலை தொழில் நிறுவனங்களை தொழிலாளர்களை காப்பாற்றுவதற்கு இவர் என்ன செய்ய போகிறார் என்பதுதான் இன்றைக்கு நம் முன்னால் இருக்கிற கேள்வி ஆனால் இந்த மிகப்பெரிய ஆபத்து நம்மை கூழ்ந்திருக்கிறது என்பதை யாரும் வெளியே சொல்வதற்கு வாராக இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி தமிழ்நாட்டிலே தேர்தல் வர போகிறது இங்கே பத்திரிகையாளர்களை சந்தித்த போது கூட இங்க இருக்கிற பத்திரிகையாளர் நண்பர் ஒருவர் நம்மளுடைய தோழரை பார்த்து கேட்டார் டிடிவி தினகரன் வந்து மீண்டும் அங்கே அதிமுக கூட்டணியில் போயிருக்கிறாரே ரொம்ப அவசியமானது ரொம்ப தேசத்தை காப்பதற்காக மக்களை காப்பதற்கு தொழிலாளர்களை காப்பாற்றுவதற்காக நரேந்திர மோடியோடு கூட்டி சேர்ந்திருக்கிறார் எனவே எல்லாரும் யாரோடு கூட்டி சேர்வது யாரோடு ஒன்று சேர்வது எத்தனை சீட்டுகள் என்று அவரவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்களே தவிர இந்த தேசத்தை காப்பாற்றாத மோடியோடு இணக்கம் காட்டுவதற்கு சேருவதற்கு இன்றைக்கு யாரோ வரிசையில் நிற்பதை போல நிச்சயமாக தமிழ்நாட்டினுடைய மக்கள் இந்திய நாட்டினுடைய மக்கள் விழிப்போடு கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் மோடிக்கும் பாசிய சக்திகளுக்கும் இனிமேல் இறங்குகம் தான் இனி ஏது இல்லை அவர்களுடைய உச்சம் இவ்வளவுதான் இதற்கு பிறகு அவர் வேலை செல்வதற்கு ஏதும் இல்லை இவர்களுடைய இந்த மூன்றாவது ஆட்சியிலே இந்த நாட்டு மக்களுக்கு தொழிலாளர்களுக்கு விவசாயிகளுக்கு செய்த துரோகங்கள் பஞ்சரஞ்சமர்ல எனவே ரெண்டு முறை ஆட்சியில் இருந்தவர்களுக்கு மூன்றாவது முறையாக மிகப்பெரிய ஒரு தொங்கு நாடாளுமன்றத்தை மக்கள் கொடுத்திருக்கிறார்கள் வீண்டு வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய கொடுத்து மோடிக்கு ஓய்வு கொடுப்பார்கள் அமெரிக்க நாட்டினுடைய மக்களே அமெரிக்காவுடைய ட்ரம்ப் எதிராக குரல் கொடுத்து ஆரம்பித்து விட்டார்கள் அதிபரை கைது சென்றதை அமெரிக்க மக்கள் விரும்பவில்லை ரசிக்கவில்லை நேசிக்கவில்லை எதிர்க்கிறார்கள் அவருடைய நண்பர் டிரம்பும் விரைவில் வீட்டுக்கு போவார் போடியும் வீட்டுக்கு போவார் இடதுசாரிகள் சேர்ந்திருப்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தோழவில் சொன்னதை போல தமிழ்நாட்டில காக்கிற ஒரு ஆட்சியை கொண்டு வருவோம் இந்திய தேசத்தை காப்பதற்கான உள்ளோடியாக நாம் திகழ்வோம் அதற்கு இடதுசாரிகள் பலப்படுவோம் இடதுசாரிகள் ஒன்றுபடுவோம் இடதுசாரி ஒற்றுமையை பணப்படுத்துவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்